பதில்: மனம் புரிதல் திட்டம் எண்ணங்களின் சக்தி மற்றும் உள்மன வளர்ச்சிக்கு குறியீட்டு மற்றும் உணர்வு பூர்வமான காட்சிகளை பயன்படுத்துகிறது. கருமேகங்கள் கலைந்து சூரிய ஒளி. ஒருவரின் தலையிலிருந்து கருமேகங்கள் உருவாகி அவரைச் சூழ்கின்றன. அவர் புன்னகைக்கும்போது கருமேகங்கள் கலைந்து சூரிய ஒளி அவர் மீது விழுகிறது. எதிர்மறை எண்ணங்களை நேர்மறையாக மாற்றுதல். காய்ந்த விதை பூவாக மலர்தல். ஒரு கையில் காய்ந்த விதை, அது ஒரு செழிப்பான தோட்டத்தில் நடப்பட்டு முளைத்து அழகான பூவாக மலர்கிறது. சிறிய ஆரம்பத்திலிருந்து பெரிய வளர்ச்சி. இருண்ட எண்ணங்கள் வண்ணத்துப் பூச்சிகளாக மாறுதல். ஒருவரின் தலையைச் சுற்றி சிறிய இருண்ட எண்ணங்கள் சுழல்கின்றன. அவர் ஒரு புத்தகத்தை படிக்கத் தொடங்க அந்த எண்ணங்கள் வண்ணத்துப் பூச்சிகளாக மாறிப் பறக்கின்றன. அறிவைப் பெறுவதன் மூலம் எதிர்மறையிலிருந்து விடுதலை. இருண்ட பாதையில் பிரகாசமான விளக்கு. ஒருவர் இருண்ட பாதையில் நடக்கிறார். அவர் கையில் வைத்திருக்கும் ஒரு சிறிய விளக்கு பிரகாசமாக ஒளிர பாதை முழுவதும் பூக்கள் பூக்கின்றன. உள்மன சக்தி வழிகாட்டுகிறது. ஓவியரின் கருப்பு கேன்வாஸ் இரவு வானமாக மாறுதல். ஒரு ஓவியர் கருப்பு நிறங்களால் ஒரு கேன்வாஸை நிரப்புகிறார். பின்னர் ஒரு சிறிய பிரகாசமான வண்ணத்தைக் கொண்டு அந்த ஓவியத்தை ஒரு அழகான இரவு வானமாக மாற்றுகிறார். குறைந்தபட்ச முயற்சியால் கூட நேர்மறை மாற்றத்தை உருவாக்க முடியும். கம்பளிப்பூச்சி பட்டாம்பூச்சியாக மாறுதல். ஒரு கம்பளிப்பூச்சி தன்னைச் சுற்றி ஒரு கூட்டை உருவாக்கி பின்னர் ஒரு அழகான பட்டாம்பூச்சியாக வெளியே வருகிறது. தனிப்பட்ட மாற்றம் மற்றும் வளர்ச்சி. மலையேற்றம் சுமைகளுடன் இலேசாகுதல். ஒருவர் ஒரு மலையின் மீது ஏறுகிறார். மேலே செல்லச் செல்ல அவர் சுமக்கும் பை இலேசாகிக் கொண்டே போகிறது. தடைகளைத் தாண்டி இலக்கை நோக்கிய பயணம் மற்றும் மனச்சுமைகளிலிருந்து விடுபடுதல். இந்த காட்சிகள் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் எண்ணங்களின் நேர்மறை தாக்கத்தை அழகியல் ரீதியாக சித்தரிக்கின்றன.